இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் கீதா, வயது முப்பத்தி எட்டு, மறுமணம், முறைப்படி டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இல்லை, five point four feet height, அறுபது கிலோ வெயிட்டு, நாடார் வகுப்பினை சேர்ந்தவர், அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. வருட வருமானம் ரெண்டு லட்சம். இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் நளினி, வயது முப்பத்தி ஐந்து, மறுமணம், முறைப்படி டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இல்லை, ஃபைவ் பாயிண்ட் ஒன்று ஹைட்டு, அறுபத்தி ரெண்டு கிலோ வெயிட்டு, அக்கௌண்ட்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. வருட வருமானம் ரெண்டு லட்சம். இவங்களோடது சுத்த ஜாதகம். இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் பதிவு நம்பரை நோட் பண்ணிவிட்டு எங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் பார்க்க போகிற ஜாதகத்தின் பெயர் ரம்யா, வயது முப்பத்தி ஐந்து, மறுமணம், முறைப்படி டைவர்ஸ் ஆயிடுச்சு, குழந்தைங்க இல்லை, ஃபைவ் பாயிண்ட் டூ ஹைட்டு, எழுபத்தி ரெண்டு கிலோ வெயிட்டு, பிள்ளை வகுப்பினை சார்ந்தவர், சொந்த தொழில் செய்கிறாங்க. வருட வருமானம் ஒரு லட்சம். சென்னை மாவட்டத்தை சேர்ந்தவங்க. இவங்களது சுத்த ஜாதகம். இவங்களுக்கு பொருந்துகிற மாதிரி ஜாதகம் உங்கள்கிட்ட இருந்தால் எங்களோட பதிவு நம்பரை நோட் பண்ணிட்டு எங்களோட WhatsApp number description and first கமெண்ட்டில் பின் பண்ணியிருப்போம். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.